ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமய சீர்திருத்த இயக்கம் தற்கால தமிழ்நாட்டு வரலாறு புக்கில் இருந்து முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்ட் த்ரீ வீடியோ. அந்த ரெண்டு வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் இப்போ பாருங்கள். வாங்க நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். இந்த டாபிக் சமய சீர்திருத்த இயக்கத்தில் முக்கியமான டாபிக் என்னென்னா பிரம்மயான சபை. இந்த பிரம்மயான சபை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு நவம்பர் பதினேழு அன்னைக்கு ரஷ்ய நாட்டை சேர்ந்த பிளாட்ஸ்வட்ஸ்கி ரஷ்ய நாட்டை சேர்ந்த பிளாட்வட்ஸ்கியும் அமெரிக்காவை சேர்ந்த ஆல்காட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து நியூயார்க் நகரில் பிரம்மயான சபையை தொடங்குறாங்க. பிரம்மயான சபை எங்கே ஃபஸ்ட்டு தொடங்குச்சு அப்படின்னா நியூயார்க்கில். ரஷ்ய நாட்டை சேர்ந்தவர் பிளாட்வட்ஸ்கி, அமெரிக்காவை சேர்ந்தவர் ஆல்காட்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு போகலாம் அப்படின்னு. அப்போது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு கிளம்பி நியூயார்க்கில் புறப்பட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்பது பிப்ரவரி பதினாறு அன்னைக்கு மும்பைக்கு வராங்க. எங்கே வராங்க அப்படின்னா மும்பைக்கு வராங்க. நோட் பண்ணிக்கோங்க. கூற்று அண்டு காரணத்தில் இவங்க எங்கே வந்தாங்கன்னு கூட நம்மள்ட்ட கேட்கலாம். மும்பை, ஞாபகம் வச்சுக்கோங்க, மும்பை. இந்த மாதிரி இவங்க இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இப்போது அதுக்கப்புறம் பல இடத்துல பிரச்சாரம் பயணம் செய்கிறாங்க. பல இடத்துல பிரச்சாரம் செஞ்சதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று அக்டோபர் மாதம் தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க. எங்கே வராங்க? தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க. இவங்க வந்ததை கிறித்துவர்கள் எதிர்த்தார்கள். இவங்க வந்ததை கிறித்துவர்கள் எதிர்த்தார்கள். பிரம்மயான சபையின் கிளைகள் எப்படி செயல்படுதுன்னு வந்து கண்காணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சென்னையில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் பிரம்மயான சபையோட ஆண்டு கூட்டம் ஒன்று நடக்குது. எங்கே நடக்குது? சென்னையில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஆண்டு கூட்டம் நடக்குது பிரம்மயான சபையோடது. அதுக்கப்புறம் முக்கியமான பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னா சென்னை நகருக்கு தெற்கில் தெற்கில் அடையார் கடற்கரை ஓரத்தில் ஒரு நிலத்தை ரெண்டு பேரும் வாங்குறாங்க. அங்கே தன்னோட பிரம்மயான சபையோட சர்வதேச தலைமையகத்தை அங்கே அமைக்கிறாங்க. எங்கேருந்துன்னா மும்பையிலேருந்து சென்னைக்கு தலைமையகத்தை மாற்றினார்கள் இருவரும். இது முக்கியமான பாயிண்ட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கேருந்து மாற்றுனாங்க அப்படின்னா மும்பையிலேருந்து தான் சென்னைக்கு மாற்றுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சென்னையில் நல்லாவே ஒரு வரவேற்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் பிளாட்ஸ்வர்ஸ்க்கு என்ன பண்ணுறாருன்னா அவர் ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கிறாரு. அந்த பத்திரிக்கையோட பேர் தியோசொபேஸ்ட். தியோசொபேஸ்ட் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதில் ஆரம்பிக்கப்பட்டது. யாருன்னா பிளாட்வஸ்கி. இவர் ஒரு கூற்று ஒன்று சொல்கிறாரு. என்ன கூற்று அப்படின்னா ஆன்மீகத்தில் ஐரோப்பியரை விட ஐரோப்பியரை விட ஆயிரம் மடங்கு உயர்ந்தவர்கள் ஹிந்துக்கள் என்ற கூற்றும் ஒன்று கூறினார் பிளாட்வஸ்கி. இந்த பிரம்மயான சபைக்கு வர்த்தகர்களும் வியாபாரிகளும் செல்வந்தர்களும் தான் நிதி கொடுத்து உதவுறாங்க.
முக்கியமான பாயிண்ட் இந்த வீடியோவில் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான். பிளாட்வஸ்கி திபேத்துக்கு போகிறாரு. அங்கே மகாத்மாக்களை சந்திக்கிறாரு. அங்கே சந்திச்சுட்டு சென்னை வராரு. அவர் வந்து சொற்பொழிவு ஆட்டுறதுக்கப்புறம் மகாத்மா என்ற வார்த்தை வந்து இந்தியாலேயே பிரபலமாகுது. மகாத்மாங்கிற வார்த்தையை இந்தியாவில் பிரபலமாக்கியவர் பிளாட்வஸ்கி. பிளாட்வஸ்கி அப்புறம் ஆல்காட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, புனித நூல்களின் பெருமையை பற்றியும் சமயம் தேசியத்தை வளர்க்கக்கூடியது என்றும் பிரச்சாரம் செய்கிறாரு. அவர் பத்திரிக்கை ஆரம்பிக்கிறாரு, இவர் பிரச்சாரம் செய்கிறாரு. முக்கியமான பாயிண்ட் எப்படின்னா, சமயம் தேசியத்தை வளர்க்கக்கூடியது என்று பிரச்சாரம் செய்தார். ஆல்காட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் இறந்து போகிறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து பிரம்மயான சபைக்கு தலைமை பொறுப்பு தாங்குறாரு. பிரம்மயான சபைக்கு தலைமை பொறுப்பு தாங்கியவர் அன்னி பெசன்ட். பிரம்மயான சபையிலேயே முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, சமஸ்கிருத அறிவை பரப்ப பிரம்மயான சபை ஆர்வம் கொண்டிருந்தது. சமஸ்கிருத அறிவை பரப்ப பிரம்மயான சபை ஆர்வம் கொண்டிருந்தது. கூற்றுல கேட்கலாம், சமஸ்கிருத அறிவை பரப்ப எந்த சபை ஆர்வம் கொண்டிருந்தது அப்படின்னு. அந்த முயற்சியில கணபதி ராவோட தலைமையில ஒரு குழுவை ஏற்படுத்துறாங்க. அந்த குழு என்ன பரிந்துரை வைக்குதோ அதுபடி திருவல்லிக்கேணிலையும் மயிலாப்பூர்லையும் கருப்பர் நகரம் என அழைக்கப்பட்ட சென்னை நகர்லையும் சமஸ்கிருத பள்ளிகள் தொடங்கப்படுது. எந்த குழுன்னு பார்த்துக்கோங்க, கணபதி ராவோட குழுப்படி தான் சமஸ்கிருத பள்ளிகள் தொடங்கப்படுது பிரம்மயான சபையில். இவ்வளோ தான் முக்கியமான பாயிண்ட் இருக்குது பிரம்மயான சபையில் இந்த புக்கில் தற்கால தமிழ்நாட்டு வரலாறுல. அடுத்து பத்திரிகை பணி. பத்திரிகை பணி பற்றி சொல்ல போனோம் அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் கர்நாடிக் குரோனிக்கல் என்ற ஆங்கில பத்திரிகையும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் நேட்டிவ் இன்டர்பிரட்டர் அப்படிங்கிற பத்திரிகையும், ரெண்டு பத்திரிகையும் என்ன பண்ணுது அப்படின்னா, பொதுவான சமநிலை பற்றி மட்டும்தான் இது பேசுது. அப்போ தான் ஒருத்தர் என்னப்பா நீங்கள் பொதுவான சமநிலை மட்டும்தான் பேசுகிறீங்க, சர்ச்சைக்குரிய பிரச்சனைலாம் பேச மாட்டீங்க அப்படின்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலில் கசலு லட்சுமண ராசு செட்டி அப்படிங்கிறவர் நேட்டிவ் இன்டர்பிரட்டர் அப்படிங்கிற பத்திரிக்கையை விலைக்கு வாங்குறாரு. நேட்டிவ் இன்டர்பிரட்டரை வாங்கி அதுக்கு மறுபெயராக கிரசன்ட் அப்படின்னு வைக்கிறாரு. கசலு லட்சுமண ராசு செட்டி கிரசண்டுங்கிற பத்திரிகையை உருவாக்கினார். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் பத்திரிகை பணியில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட் ஒன்று. அந்த கிரசண்டு இந்து மதத்தின் சார்பாக சமயம் சார்ந்த பெருமைகளை மட்டும்தான் அதில் எழுதுறாரு. அடுத்து இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கம். இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கத்தை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நவம்பரில் சீனிவாச பிள்ளை அப்படிங்கிறவர் கிரியேட் பண்ணுறாரு. இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கம் சீனிவாச பிள்ளை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்த இந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கத்தோட முக்கியமான நோக்கம் எல்லாம் என்னென்னா, பெண் கல்வி இது ஒன்று, விதவை மறுமணம், அப்புறம் ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை மேம்பாடு, இதெல்லாம் முக்கியமான ஒன்று. அடுத்து உதயசூரியன் அப்படிங்கிறத ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் ஜூலை மாதம் வெங்கடராயலு அப்படிங்கிறவர் ஒரு பத்திரிகையை உருவாக்குறாரு.
உதயசூரியன் வெங்கடராயலு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வெங்கடராயலு என்ன பண்ணுறாருன்னா சமுதாய பிரச்சனையை பற்றி தான் இதில் விவாதிக்கிறாரு. குறிப்பாக இதில் சீர்திருத்த செயல் திட்டங்களுக்கு தான் முன்னுரையும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் ஒரு இந்து விவாத சங்கத்தையும் துவங்குறாரு. இவர் சுயமரியாதை இயக்க தலைவர்கள்னு இருப்பாங்க. அதில் முதல் முயற்சியாளராக இருக்கவர் வெங்கடராயலு தான். அடுத்து பிரம்மயான சபையும் வேத சமாஜமும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் அப்படின்னு இந்த புக்கில் வர்ணிக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு நம்ம பார்ப்போம் வாங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பிரம்ம சமாஜ தோற்றுவிச்சவர் ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபது கொல்கத்தாவில் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் தான் பரவலாக பேசப்படுது. இதோட உயர்ந்த குறிக்கோளையும் சீர்திருத்த திட்டத்தால் தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் கவரப்படுகிறார். அவர் யாருன்னு கேட்டோம்னா கடலூர் ஸ்ரீதரலு நாயுடு. கடலூர் ஸ்ரீதரலு நாயுடு பிரம்ம சமாஜத்தால் கவரப்படுகிறார். முக்கியமான ஒன்று, கூற்றுல கேட்கலாம், இல்லை காரணத்தில் கூட கேட்கலாம். பிரம்ம சமாஜத்தால் கவரப்பட்டவர் கடலூர் ஸ்ரீதரலு நாயுடு. இவர் என்ன பண்ணுறாருன்னா கவரப்பட்டது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக கொல்கத்தாக்கே போகிறாரு. கொல்கத்தாக்கு போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னோட சொத்தை எல்லாம் விற்று ஸ்ரீதர் வங்காளத்துக்கு போய் ஓராண்டு காலம் தங்குறாரு. ஒரு வருஷம் தங்கி அங்கேயே சமஸ்கிருதத்தையும் வங்க மொழியும் கற்றுக்கிட்டு தலைவர்களோடெல்லாம் உரையாற்றி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு சென்னை வராரு. இப்போது சென்னை வந்துட்டாரா? அப்போ சென்னையில் ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் கேசவ சந்திரசென்னு பிரம்ம சமாஜம் அது அது தொடர்பாக பிரச்சாரம் செய்ய தமிழ்நாட்டுக்கு வராரு. அங்கே ஒரு மேடையில் அவர் சொற்பொழிவு ஆற்றும் பொழுது உருவ வழிபாட்டை உதறி தள்ள வேண்டும் என உரையாற்றாரு. யாரு? கேசவ சந்திரசென் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் உருவ வழிபாட்டை உதறி தள்ள வேண்டும் என்று கூறியவர். முக்கியமான ஒன்று. அப்போது அவர் சொல்லும்போது இங்கே இருக்கவங்க சும்மா விடுவாங்களா? தமிழ்நாட்டை சேர்ந்த ஹிந்துத்துவா, அதாவது சனாதன இந்துக்களுக்கு அது பிடிக்கல. அதனால பிரம்ம சமாஜம் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அளவில் ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம சமாஜத்தை நீ உன்னோடய வச்சுக்க அப்படின்ட்டு இங்கே இருக்கவங்க வேத சமாஜம் அப்படின்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் சீர்திருத்த இந்துக்களால் கிரியேட் பண்ணுறாங்க. வேத சமாஜத்தை உருவாக்கியவர்கள் சீர்திருத்த இந்துக்கள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு. இது பிரம்ம சமாஜத்தோட ஒரு திருந்திய மறுபதிவு அப்படின்னு சொன்னாலுமே பிரம்ம சமாஜத்தோட முழு கோட்பாடை இவங்க எடுத்துக்கல. ஆனால் இதுக்கு தலைமை தாங்கிறது யாருன்னு கேட்டால் போய் கவரப்பட்டு வந்தாரல்ல ஸ்ரீதரன் நாயுடு, இவர் தான் பிரம்ம சமாஜம் மாதிரியே வேத சமாஜத்துக்கு தலைமை பொறுப்பை ஏற்கிறாரு.
இதோட முக்கியமான நடவடிக்கைகளில் முக்கியமானதை மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் ஒன்று, தத்துவ போதினி அப்படிங்கிற பத்திரிகை புதுப்பிக்கப்படுது. இந்தியன் மிரர் அப்படிங்கிற புதிய பத்திரிகை உருவாக்கப்படுது. பிரம்மோ திருமண சட்டம் நிறைவேற்றப்படுது. இது மட்டும் இல்லாமல் பிரம்ம சமாஜத்தோட இலக்கியத்தை தமிழ் மொழியிலும் தெலுங்கு மொழியிலும் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க, அதை மொழி மாற்றம் செய்கிறாங்க. முக்கியமான ஒன்று, விக்கிரம வழிபாடு கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு கூற்று அந்த காரணத்தில் கேட்கலாம், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவில் முதல் சடங்கு இல்லா திருமணம் நடைபெற்றது அப்படின்னும் இந்த தற்கால புக்கில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்ரீதரலு நாயுடு என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிரம்ம தீபிகை அப்படிங்கிற மாத இதில் வெளியிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒன்று, பிரம்ம தீபிகை மற்றும் டம்பாச்சாரி விலாசம் அப்படிங்கிற நாடகத்தெல்லாம் எழுதி சமுதாய சமய சீர்திருத்த கருத்துக்கள்லாம் மக்களை சென்றடைய வழிவகுத்திருக்காரு ஸ்ரீதர். ஸ்ரீதர் நாயுடு எப்படி முக்கியமோ அது மாதிரி அவரோட ரைட் ஹேண்ட், அதாவது வலதுகரமான துரைசாமி ஸ்ரீதரலு நாயுடோட ரைட் ஹேண்ட், அதாவது வலகரமாக இருக்காரு. இது முக்கியமான ஒன்று, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் தான் இந்த வேத சமாஜத்தோட ஒரே ஒரு தமிழ்நாட்டு பிராமணர். இவர் தான் துரைசாமி, தமிழ்நாட்டில் இருக்க ஒரே ஒரு பிராமணர், இந்த வேத சமாஜத்தை சார்ந்தவர். இவர் புரசைவாக்கம் கிளைக்கு தலைவராகவும் இருந்திருக்காரு. இது முக்கியமான பாயிண்ட். எங்க அப்படின்னா புரசைவாக்கம் கிளைக்கு தலைவராக விளங்கியவர் துரைசாமி. அது மட்டும் இல்லாமல் தத்துவ போதனை பதிப்பாசிரியராகவும் துதிப்பாடல் இயற்றல் போன்ற பல வேலையில் இவர் ஈடுபட்டிருக்காரு. இவர் தனது பூநூலை, முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, தனது பூநூலை கழற்றி எறிந்தார் துரைசாமி. இவ்வளோதாங்க முக்கியமான பாயிண்ட்டு இந்த சமய சீர்திருத்த இயக்கத்தில். துரைசாமி மாதிரியே பாரதியாரும் தனது பூநூலை கழற்றிருப்பார். கழட்டி ஒருத்தர்கிட்ட கொடுத்துருப்பாரு. அவரோட பேர் என்னன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.